அனைவருக்கும் வணக்கம். Welcome all to Citi Women Stitches channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாங்க, இப்போ ப்ளவுஸோட பேக் சைடு அதே மாதிரி சுடிதாரோட பேக் நெக்குக்கு எல்லாமே இந்த மாதிரி ரோப் வச்சு தைக்கிறத பார்த்துருக்குறோம் இல்லைங்களா? அது பிசுறு தெரியாமையும் தைக்கலாம், பிசுறு தெரிஞ்சும் தைக்கலாம். நம்ம இன்றைக்கி பிசுறு தெரியாமல் எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். போன வீடியோவில் நான் இந்த ரோப் வந்து தைச்சி திருப்புறதும் அதுக்கு எப்படி பெல் வைக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ போட்டிருக்கிறேங்க. நான் அதனோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க. நீங்கள் இது வரைக்கும் இந்த வீடியோ பார்க்காதவங்க நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போய் இந்த லிங்க்கை டச் பண்ணி இந்த பெல் எப்படி தைக்கிறது, ரோப் எப்படி சன்னமாக வச்சு திருப்பலாம் அப்படின்னு பார்த்துக்கோங்க. இப்போ நான் அதே மாதிரி வச்சு திருப்பி எடுத்துட்டேன். இப்போ வந்து ப்ளவுஸோட பின்பாகம் மட்டும் இப்போ உங்களுக்கு தைச்சி காமிக்கிறேன். இப்போ பின்பாகம் எடுத்து டபுளாக போட்டுட்டேன். இப்போ டேப் எடுத்துங்க, மேலே ஷோல்டர் தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்படி டபுளாக போட்டே மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஸ்லிட்டு கட் பண்ணிக்கலாங்க. இப்போ டபுளாக போட்டு மார்க் பண்ணால் தான் ரெண்டு சைடும் ஒரே அளவுக்கு வரும். இல்லைன்னா ஒன்று மேலே கீழேயும் வந்துடும் ரோப் வச்சு தைக்கும்போது. இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கம் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இதில் பிசுறு தெரிஞ்ச மாதிரி இருக்குது. நம்ம தெரியாத மாதிரி எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ ரோப் எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம ரோப் தைச்சிருக்கிறோம் இல்லைங்களா, அதை எடுத்துகிட்டு இப்போ ப்ளவுஸோட நல்ல பக்கமாக வச்சுக்கலாங்க. பாருங்கள், ராங் சைடு கீழே போயிடும், இது நல்ல பக்கமாக இருக்கணும். இப்போ ரோப் வந்து நம்ம ஃபுல்லாக கழுத்துக்கும் வெளிப்பக்கமாக வர்ற மாதிரி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு சும்மா ஒரு நாட் போட்டுக்கோங்க, ஒரு தையல் போட்டுக்கலாம் அது மேலே. ஏன்னா அது நழுவாமல் இருக்கிறதுக்காக ஒரு தையல் போட்டுக்கலாம். அதே மாதிரி இந்த சைடு ஸ்லிட்டு கட் பண்ணியிருக்கிறோம் இல்லைங்களா, அந்த ஸ்லிட்டுக்கிட்டேயே வச்சு இன்னொரு ரோப்பையும் தைச்சிக்கலாம். இந்த கழுத்துக்குள்ளே மட்டும் ஒரு அரை இன்ச்சுக்கு வெளியில் வர மாதிரி வச்சு ஒரு தையல் போட்டுக்கலாங்க. 2 தையல் போட்டுக்கலாம். நீங்கள் பேக் ஸ்டிச் போட்டு போட்டுக்கோங்க. இப்போ போட்டுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி தைச்சாச்சுங்களா. அடுத்தது வந்து நம்ம இனி கிராஸ் பீஸ் கொடுத்து தான் தைக்கணும். இப்போ ரெண்டு ரோப்புமே பாருங்கள், நம்ம அந்த ஆம்ஹோல் சைடு வந்துடணும். அரை இன்ச் பிசுறு மட்டும் கழுத்துக்குள்ளே இருக்கும். இப்போ நம்ம கிராஸ் பீஸ் நம்ம எப்போவுமே ப்ளவுஸு கொடுப்போம் இல்லையா, அந்த மாதிரி கிராஸ் பீஸ் எடுத்து நம்ம எப்போவுமே கிராஸ் பீஸ் தைக்கிற மாதிரியே வச்சு தைச்சிக்கலாம். அந்த ரோப் மேலே வரும் உங்களுக்கு, ரோப்பும் அந்த 3 துணியும் சேர்ந்த மாதிரி வரும் உங்களுக்கு. இந்த மாதிரி வச்சு நம்ம ஒரு தையல் போட்டு வந்துடலாங்க. நம்ம கழுத்துக்கு எப்படி கிராஸ் பீஸ் தைப்போமோ அதே மாதிரியே நீங்கள் அந்த ஃபுட் அளவுக்கு நம்ம தைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி தைச்சிட்டு வந்துட்டால் உங்களுக்கு அந்த ரோப் வந்து நழுவி வராது, வெளியில் கழண்டு வராமல் இருக்கும்.
அதுக்காக தான் நம்ம முதலே அதுக்கு ஒரு தையல் போட்டுக்கிறது. இதோட தைக்கும்போது உங்களுக்கு ஒரு தையல் தான் விழுகும், அதுக்கு வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ தைச்சாச்சு பார்த்திங்களா. அடுத்தது நம்ம எப்படி கழுத்துக்கு நம்ம பைப்பிங்கோ இல்லை ஹெம்மிங்கோ கொடுக்கறதுக்கு மடிப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி இப்போ மடிச்சுக்கலாம். இப்போ நம்ம ஹெம்மிங் கொடுக்கறதுக்காக மடிச்சுக்கலாம். நம்ம ஃபுல்லாக மடிக்காமல் அந்த பிசுரை வந்து பாதியாக மடிச்சுக்கலாம். அந்த கிராஸ் பீஸ் கொடுத்தோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம பாதியாக மடித்து இப்போ அது மேலே ஒரு தையல் போட்டு வந்துடலாம். படிமான தையல்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த படிமான தையல் போட்டுட்டு வந்துடலாம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு அந்த பிசுறு தூக்காமல் நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் எப்போவுமே படிமான தையல் போட்டுக்கிறது. இப்போ அதெல்லாம் கரெக்டாக நீட்டாக வச்சுட்டு தையல் போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அந்த ஹெம்மிங் பண்ணுறதுக்காக நம்ம ஒரு 1/4 இன்ச் விட்டோம் இல்லைங்களா, அதை அப்படியே ஃபுல்லாக மடிக்கும்போது ரோப் வந்து நெக்குக்குள்ளே வந்துடும். அதாவது கழுத்துக்குள்ளே நம்ம நாட் எப்படி போடுவோமோ அந்த பொசிஷனுக்கு வந்துடும். இனி இப்படியே ஒரு தையல் போட்டுட்டு வந்துட்டு நம்ம ஹெம்மிங் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு தையல் கூட நம்ம போட்டுக்கலாங்க. நமக்கு எப்படி தோணுதோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கஸ்டமர் எப்படி கேட்குறாங்களோ அந்த மாதிரி பண்ணிக்கலாம். கஸ்டமர் வந்து ஹெம்மிங் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஹெம்மிங் பண்ணி கொடுங்க. அப்படி இல்லை 2 தையல் போட்டுருங்கன்னு சொன்னால் நம்ம 2 தையல் போட்டு நீட்டாக கொடுத்துடலாம். அந்த ரோப் வந்து பிரிஞ்சே வராதுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. என்ன இழு இழுத்தாலும் கழண்டே வராது. இப்போ பின்னாடி திருப்பி பாருங்கள், பிசுரே தெரியல பாருங்கள் எவ்வளோ நீட்டாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. நமக்கு முதுகுலேயும் இது அழுந்தாது. இப்போ இதில் வந்து பிசுறு தெரியுது. நம்ம தைச்சதில் வந்து பிசுறு தெரியாமல் தைச்சிருக்கிறோம். பாருங்கள், பிசுறு தைச்சது எவ்வளோ அசிங்கமாக இருக்குது, நீட்டாக இருக்காது. கஸ்டமரு சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு நம்ம இந்த மாதிரி எல்லாம் நீட்டாக தைச்சி கொடுக்கணுங்க. அப்போ தான் கஸ்டமர் நம்மளை தேடி வருவாங்க. இவங்கக்கிட்ட போனால் ப்ளவுஸ் நீட்டாக தைச்சி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மக்கிட்டேயே வருவாங்க. கஸ்டமரை அட்ராக்ட் பண்ணுறதுக்கு அவங்க வந்து நம்மக்கிட்டேயே இனி வரணும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா இந்த மாதிரி ரெடிமேட் ரோப்பெல்லாம் வாங்காமல் நம்ம அவங்க என்ன துணி கொடுக்குறாங்களோ அதே துணியிலேயே பைப்பிங் தைக்கும்போது ரொம்ப சன்னமாகவும் ரொம்ப நீட்டாகவும் ஃப்ளெக்சிபிளாக இருக்குங்க. அந்த மாதிரி தைச்சி கொடுத்தா கஸ்டமர் நம்மளை தேடி எங்கே இருந்தாலும் வருவாங்க. இப்போ பார்த்தீங்களா, நான் அந்த மாதிரி தைக்கவும் உங்களுக்கு வீடியோக்காக தைச்சி காமிச்சிருக்கிறேன். எவ்வளோ நீட்டாக இருக்குது. பிசுறு எதுவுமே வெளியில் தெரியாது, முன்னாடி தெரியாது, பின்னாடியும் தெரியாது, சைட்லேயும் எந்த பிசுறும் தெரியாதுங்க. இந்த மாதிரி தான் நீங்கள் ரோப் வச்சு பின்னாடி கழுத்துக்கு தைக்கணும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். உங்களுக்கு ஒவ்வொரு வீடியோவுமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கம்.